கொழும்பு கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கிச் சூட்டினை நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் மூவர் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டனர். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்று நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். குறித்து துப்பாக்கிச் சூட்டினை நடத்தியவர்கள் என்று சந்தேகிக்கப்படும் மூவர் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் தங்கியிருப்பதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. அதனையடுத்து யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் வழிகாட்டலின் கீழ் மானிப்பாய் போலீசார் குறித்த சந்தேக நபர்கள் இருவரையும் கைது செய்தனர். கொட்டாஞ்சேனையைச் சேர்ந்த ஆண் பெண் உட்பட மூவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மூவரும் மானிப்பாய் போலீஸ் நிலைய கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளனர். விசாரணைகளுக்காக சந்தேக நபர்களை அழைத்துச் செல்ல கொட்டாஞ்சேனை போலீசார் வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.